Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி லைஃப் ஆஃப் சுமதி சேனலில் பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸியான மெத்தடில் புதுசாக சமைக்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ சின்ன சின்னதாக இருக்க கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் நம்ம தண்ணியில் போட்டு இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம உரிச்சிடலாம். உரிச்சிட்டு இதை பொடியாக நறுக்கி இந்த மாதிரி ரொம்ப பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். வாணலை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்க்குறேன். கூடவே ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்க்குறேன். வேர்க்கடலை வேணான்னா நம்ம விட்டுடலாம். ஆறு இல்லை ஏழு வரமிளகா சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வெறும் வாணல்லையே வறுக்கிறேன். இது கூடவே கட்டி பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறோம். வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடவே மல்லித்தூள் மூணு ஸ்பூன், உப்பு ரெண்டரை ஸ்பூன் சேர்க்குறேன். கூடவே மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் கூடவே சேர்த்து இதை நல்ல பவுடராக நம்ம ட்ரை பவுடராக அரைச்சி வச்சுக்கிறோம். நல்ல நைஸாக அரைச்சிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பெரிய எலுமிச்சை அளவு புளியை நம்ம ஊற வச்சு நல்லா கட்டியாக அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் கூட நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க பொடி ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்து ரெண்டையும் நல்லா கலக்கிறோம். கலந்ததுக்கப்புறமா புளிக்கரைசல் கட்டியாக எடுத்து இந்த மாதிரி அதில் பாதி புளிக்கரைசலை இது கூட இப்போ சேர்த்துக்கிறோம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா பிசைகிறோம். கையில் நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி நம்ம கத்திரிக்காயை நாலாக கட் பண்ணி, எண்ணெய் கத்திரிக்காய்க்கு எப்பவும் கட் பண்ணுவோம் இல்லையா, ஃபுல்லாக கட் பண்ணிடாத கீழே பேஸை விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி அது நடுவில் நம்ம எந்த அளவு முடியுமோ அந்த அளவு இந்த மசாலாவை ஃபில் பண்ணுறோம். எல்லா கத்திரிக்காயிலையும் மசாலா உள்ளே எந்த அளவு பிடிக்குமோ அந்த அளவு நம்ம ஃபில் பண்ணி எல்லா கத்திரிக்காவும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம வறுத்த அதே வாணலை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு கரண்டி எண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்ல எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்து அது நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம அந்த எண்ணெயிலேயே சேர்த்துடுறோம்.
எல்லா கத்திரிக்காயும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம புளி சேர்த்து கலந்த கலவை இருந்தாலும் அந்த மசாலாவையும் இது மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறோம். மிக்சியில் அரைச்ச பொடி மீதி இருந்தால் அதையும் இதில் மேலே தூவி மூடியால் நல்லா மூடி வச்சிடுறோம். அடுப்பு ரொம்ப சிம்மில் வைக்கணும். வச்சு ஒரு அஞ்சு இல்லை ஆறு நிமிஷம் வரைக்கும் அதே மாதிரி சிம்லையே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மூடியை திறந்து மீதி இருக்க புளிக்கரைசலை இப்போ சேர்த்துடுறோம். கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்து திரும்ப அதை நான் மூடி வச்சிடுறேன். நல்லா கத்திரிக்காய் பாருங்கள், இந்த மாதிரி மசாலா கத்திரிக்காய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்ததுக்கப்புறமா இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். நம்ம எந்த அளவு குழம்பு நமக்கு திக்காவோ தண்ணியாவோ வேணுமோ அந்த அளவு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் மேலே தனியாக வருங்க. அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சாதான் எண்ணெய் கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவு கத்திரிக்காய் ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கணும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கலுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்குங்க. சாதம் கூட எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே லைக் பண்ணிவிடுங்க. Thank you.